நம்ம விளையாடலாமா?
நான் வரல போ.
நம்ம டான்ஸ் ஆடலாமா?
நான் வரல போ.
நம்ம ஷின்சான் பார்க்கலாமா?
நான் வரல போ. ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமா?
நான் வரல போ.
மா மா, என் ஷெல்ஃப்ல உங்களுக்கு என்னம்மா வேலை?
ஆழியாவோட ட்ரெஸ் நனைஞ்சு போச்சு, அவளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடு.
அதெல்லாம் இங்க ட்ரெஸ் இல்ல, போங்கம்மா.
அந்த பிங்க் கலர் ட்ரெஸ் இவளுக்கு செட் ஆகும். உனக்கு தான் சின்னதாயிடுச்சுல, அது கொடு.
அதெல்லாம் இங்க இல்லம்மா, போங்கம்மா.
அவளுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து குடுடி.
ட்ரெஸ் தானே தரேன்.
ஐ, வளையல் எனக்கு தான். ஏன்
கூட எனக்கு அது வேணும்.
எதுக்கு விளையாட வர மாட்டேங்கிற, டிவி பார்க்க வர மாட்டேங்கிற? என் மேல கோவமா?
ஆமா, உன் மேல 100% கோவம்.
நான் என்ன பண்ணேன்?
உன்னை வச்சு தானே அம்மா என்னை கம்பேர் பண்றாங்க.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
உன் கூட கம்பேர் பண்ணதான் எனக்கு கோவம் வருது. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஓ, இதுதானே விஷயம். சரி, நான் பாத்துக்கிறேன் விடு.
ஏய், நம்ம இன்னைக்கு டோரா புஜ்ஜி பார்க்கலாமா?
டோராலாம் போரு. நம்ம ஷின்சான் பார்க்கலாமா?
ம்
அதில் ஆக்ஷன் காமெடியும் டோராவே வேண்டாம்.
பசங்களா, பிரியாணி ரெடி, சாப்பிடுங்க.
ம்
ஆழியா, பிரியாணி எப்படி இருக்கு? உனக்காக ஸ்பெஷலா பண்ணேன்.
நல்லாவே இல்லை. இதுக்கு எங்கள் அம்மா செஞ்ச தக்காளி சாதம் வச்சு நல்லா இருக்கும்.
இவளுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தேன் பாரு.
ஏய், இரு இரு. இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. இது சாப்பிட்டா வயிறு வலிக்கும். இந்த கோழி நைட் வந்து உன் கண்ணை குத்த போது பாரு. ஐ, லெக் பீஸ். ஆமாண்டி, நல்லாவே இல்லை தெரியுமா?
ஆழியா, மாயா, காஃபி குடிங்க. மாயா இந்தா. ஆழியா இந்தா. ஆழியா, காஃபி எப்படி இருக்கு?
நல்லாவே இல்லை. இதை விட எங்கள் அம்மா சூப்பராக பண்ணுவாங்க.
ஏ, நீ என்ன உங்க அம்மாவோட என்ன கம்பேர் பண்ணிட்டே இருக்க?
என்ன வெறுப்பா இருக்கா?
ஆமா, உங்க அம்மாவோட என்ன கம்பேர் பண்ணிட்டே இருந்தா எனக்கு வெறுப்பு தான் ஆகும்.
பெரியவங்க உங்களுக்கே வெறுப்பா இருக்கே, அப்ப மாயாவை என் கூட கம்பேர் பண்றீங்களே, அவளுக்கு எவ்வளோ வெறுப்பா இருக்கும்.
சாரி மாயா, இனிமேல் நான் உன்னை கம்பேரே பண்ண மாட்டேன், சரியா?
ஏதோ சென்டிமெண்ட்டா பேசிட்டு இருக்காங்க போல. நமக்கு எதுக்கு?
ஆலியா, ஆலியா, நம்ம விளையாடலாமா?
உனக்கு தான் என் மேல கோவம் இல்ல, அப்புறம் எதுக்கு கூப்பிடுற?
எனக்கு இப்போ கோவம்லாம் இல்லை.
எவ்வளோ பர்சன்டேஜ்?
0%.